ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஸ்ரீனிவாசாய மங்களம். விநாயகர் சதுர்த்தி புராண கதை. பிள்ளையார் எல்லாருக்கும் பிடித்தமான கடவுள். யானை முகமும் பானை வயிறும் கொழு கொழு உடம்போடு கொழுக்கட்டை மோதகம் சாப்பிடும் பிள்ளையாரை சின்ன பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை வணங்குவார்கள். மூஷிக வாகன மோதக ஹஸ்த என்று விநாயகரை போற்றியும் பாடுவார்கள். தேவர்களும் கடவுள்களும் தங்களுக்கு என்று ஒரு வாகனத்தை வைத்திருப்பார்கள். முருகன் மயிலையும் சிவன் காளையையும் பெருமாள் கருடனையும் சக்தி சிங்கத்தையும் வாகனமாக வைத்திருக்க, விநாயகர் மட்டும் குட்டியான மூஞ்சுருவை வாகனமாக தேர்வு செய்தது ஏன் என்று பலரும் யோசிக்கலாம். பிள்ளையாருக்கு மூஞ்சுரு வாகனமானது பற்றியும் புராண கதை உள்ளது. அந்த சுவாரஸ்யமான கதையை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முழு முதற் கடவுளான விளங்கும் விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி ஏன் வந்தது? புராண கதைகள் பல உள்ளன. கஜமுகாசுரனை சம்மாரம் செய்ததால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது என்று விநாயக புராணம் சொல்கிறது. ஆவணி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி நாளில் விநாயகர் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுவதால் அன்றைய தினம் வீடுகளில் மாவிலை தோரணங்கள் அலங்கரித்து விநாயகருக்கு அலங்காரம் செய்து அவருக்கு அவல், பொரி, பழங்கள், மோதகம், கொழுக்கட்டை படையலிட்டு வணங்குகின்றனர். புராண கதையில் விநாயகர் யானை முகமும் தலையில் இரு கொம்புகளும் உடைய கஜமுகாசுரன் என்ற அசுரன் அசுரகுல குருவாகிய சுக்கராச்சாரியாரின் போதனைப்படி சிவபெருமானின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே பல ஆண்டுகள் பல ஆண்டு காலம் கடுமையான தவம் செய்தான். அவனது தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அசுரன், எந்த ஆயுதத்தாலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது, வஞ்சக எதிரிகளின் சூழ்ச்சியாலும் எனக்கு மரணம் நேரிட்டால் எனக்கு இன்னொரு பிறவி கிடைக்கக்கூடாது என்று வரம் கேட்டான். கஜமுகாசுரன் சிவபெருமானுடன் அவன் கேட்ட வரங்களை அளித்துவிட்டு மறைந்தார். கஜமுகாசுரனுக்கு சிவபெருமான் உடனே அவன் கேட்ட வரங்களை அளித்துவிட்டு மறைந்தார். வரம் பெற்ற அசுரன் சும்மா இருப்பானா? மதங்கமாபுரம் என்னும் நகரத்தை உண்டாக்கி அரசனாக ஆட்சி செய்தான். தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தினான். தேவர்கள் அனைவரும் தன் முன்னால் நின்று தினமும் மூன்று வேளை ஆயிரத்தெட்டு முறை தோப்புக்கரணம் போட வேண்டும் என்று கட்டளையிட்டான். அவர்கள் வரிசையாக நின்று தோப்புக்கரணம் போட்டு அயர்ந்து விழுந்தார்கள். அதை பார்த்த அசுரன் அகங்காரத்துடன் சிரித்தான்.
அரக்கனின் கொடுமைகளை பொறுக்க முடியாத தேவர்கள் பிள்ளையாரை வணங்கி தம்மை காக்குமாறு வேண்டினார்கள். விநாயகரும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு கஜமுகாசுரனுடன் போருக்கு புறப்பட்டார். விநாயக பெருமானுக்கும் அசுரனுக்கும் இடையில் கடும் போர் மூண்டது. விநாயகர் தமது அம்புகளால் கஜமுகாசுரனின் படைகளையும் தேர் மற்றும் ஆயுதங்களையும் நொடியில் அழித்தார். ஆனால் அவரது ஆயுதங்களினால் அந்த அரக்கனை கொல்ல முடியவில்லை. எந்த ஆபத்தாலும் அசுரனை அழிக்க முடியவில்லையே என்று விநாயகர் யோசித்த போது சிவபெருமான் தனது மகனுக்காக குரல் கொடுத்தார். மகனே, கஜமுகாசுரனை எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது என்று சொல்லவே சற்றும் யோசிக்காமல் தனது வலது சங்கத்தை வலது தந்தத்தை ஒடித்து கஜமுகாசுரனை வதம் செய்தார். நிலை குலைந்து வீழ்ந்த அரக்கன் மூஞ்சுரு போல மாறினான். அந்த மூஞ்சுருவை தனது வாய் ஞானக்கண்ணால் பார்த்தார் பிள்ளையார். ஞானம் பெற்ற மூஞ்சுரு விநாயகரின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். அதனை தனது வாகனமாக்கி கொண்டார் விநாயகர். பழங்காலங்களில் விவசாயமே அதிக முக்கியத்துவம் வாய்ந்த தொழிலாக இருந்தது. அப்போது எலிகள் விவசாய நிலத்தை நாசம் செய்ததால் அவற்றை வீழ்த்த விநாயகர் அவற்றை வாகனங்களாக பயன்படுத்தியதாகவும் புராண கதைகள் உள்ளன. இதேபோல் எலிகள் மிகவும் சிறியதாக இருப்பதாலும் அவற்றால் எந்த சிறு துளையிலும் இருள் சூழ்ந்த இடங்களிலும் நுழைய முடியும் என்பதால் விநாயகர் இருளை நீக்கவும் மூலை முடுக்கில் உள்ள தீய சக்திகளை அழிக்கவும் எளிதாக இருக்கும் என்பதற்காகவே மூஞ்சுருவை வாகனமாக பயன்படுத்தியதாகவும் கூறுகின்றனர். விநாயகர் அரச அரச மரத்தடி குளக்கரையில் அமர்ந்திருக்கும் காரணம் தெரியுமா? முதல் கடவுளாக வணங்கப்படும் விநாயகர் பெரும்பாலும் அரச மரம், ஆற்றங்கரை மற்றும் குளக்கரையில் அமர்ந்திருப்பதற்கு காரணங்கள் உள்ளது. கணபதி பெரும்பாலும் ஆற்றங்கரை ஓரங்களிலும் குளக்கரை ஓரங்களிலும் உள்ள அரச மரத்தின் அடியில்தான் வீற்றிருப்பார். அங்குதான் விநாயகரின் விக்கிரகங்கள் விக்கிரகங்கள் ஸ்தாபனம் செய்வார்கள். நிழல் படிந்த நீரில் குளிப்பது உடல் நலத்திற்கு நல்லது. குளித்து முடித்தவுடன் இறைவனை தரிசனம் செய்வது மிகவும் சிறந்தது என்பதால் குளக்கரை ஓரம் இருக்கும் அரச மரத்தின் அடியில் விநாயகரை வைத்துள்ளனர். பெண்கள் அரச மரத்தை சுற்றி வரும்போது சுவாசிக்கும் காற்று பெண்களின் கர்ப்பப்பை குறைபாடுகளை நீக்கக்கூடியது. எனவே கிராமங்களில் ஆற்றங்கரைகளிலோ குளக்கரை ஓரங்களிலோ உள்ள அரச மரத்தடியில் விநாயகர் வீற்றிருக்கிறார். நாயகன் என்றால் தலைவன் என்று பொருள். விநாயகன் வி என்பதற்கு இல்லை என்று அர்த்தம். விநாயகர் என்பது இவருக்கு மேல் பெரிய தலைவர் எவரும் இல்லை என்பது முழு பொருளாகும். கோவில்களில் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்யப்படும் போது ஓம் அனீஸ்வராய நமஹ என்றும் கூறுவார்கள். அனீஸ்வராய என்பதற்கு தனக்கு மேல் ஒரு ஈஸ்வரன் இல்லை என்பதும் பொருளாகும்.
விநாயகர் சதுர்த்தி பற்றிய மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கதையை பார்க்கலாம். பரமசிவன் கணேசனை கணங்களில் தலைவனாக கணபதியாக நியமித்தார். அவருக்கு அனிமா, மகிமா முதலிய அஷ்ட சித்திகளையும் மனைவிகளாக பிரம்மதேவன் அளித்து கணபதியை பலவாறு துதி செய்தார். கணபதியும் மகிழ்ந்து, பிரம்மனே வேண்டிய வரம் கேள் என்று கூற, பிரம்மன் என் படைப்பெல்லாம் தங்கள் அருளால் இடையூறின்றி நிறைவேற வேண்டும் என்று வரம் கேட்க, விநாயகரும் பிரம்மனுக்கு வரமளித்தார். பூஜையில் பிரம்மன் அளித்த மோதகங்களை, அதாவது கொழுக்கட்டையை கையில் எடுத்துக்கொண்டு உயர கிளம்பி உலகமெல்லாம் சுற்றி சந்திரலோகம் சென்றார். அங்கு பெருத்த தொந்தியும் ஒடிந்த தந்தமும் நீண்ட தும்பிக்கையும் கையில் கொழுக்கட்டையும் தாங்கி வருகின்ற விநாயகனைக் கண்டு சந்திரன் வாய்விட்டு சிரித்து பரிகசித்தான். அதை பார்த்து விநாயகர் கோபம் கொண்டு, ஏ சந்திரனே, நீதான் அழகன் என்று கர்வம் கொண்டிருக்கிறாய். இன்று முதல் உன்னை யாரும் பார்க்கக்கூடாது. அப்படி யாராவது உன்னை பார்த்தால் அவர்களுக்கு வீண் அபவாதம் ஏற்படுவதாக என்று சபித்தார். சந்திரனும் ஒளி மழுங்கி தண்ணீருக்குள் ஆம்பல் மரல் மலரில் மறைந்தான். சந்திரன் அழிந்ததைக் கண்டு வருந்திய தேவர்களும் முனிவர்களும் இந்திரன் தலைமையில் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மனோ தானோ ருத்ரனோ விஷ்ணுவோ இதற்கு ஒன்றும் செய்ய முடியாதென்றும் கணபதியே சரணடைவதுதான் ஒரே வழி என்றும் கூறினர். எந்த முறையில் வழிபட்டால் சந்திரனின் சாபம் நீங்கும் என்று தேவர்கள் கேட்க, ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி என்றும், அதாவது பௌர்ணமிக்கு பின் வருவது, விரதம் ஏற்று பல வகையான பழங்கள், அப்பம், மோதகம் இவைகளுடன் சித்திரான்னங்கள் முதலியவற்றை கணபதிக்கு அளித்தால் எண்ணிய வரங்களை அளிப்பார் என்று பிரம்மன் கூறினார். பிறகு தேவர்கள் பிரகஸ்பதி, அதாவது குருவை சந்திரனிடம் அனுப்பி விவரம் தெரிவித்தனர். சந்திரனும் இந்த முறையில் பூஜை செய்ய கணபதியையும் மகிழ்ந்து பால கணபதியாக விளையாட்டு விநாயகனாக அங்கே காட்சியளித்தார். சந்திரனின் மனம் களிப்புற்று அவரை பணிந்தது. தவம் காரணம் காரண காரணானம் என்று நம் தம் செயலுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டார். பிரம்மாதி தேவர்களும் சந்திரனுக்கு கணபதி இட்ட சாபத்தை நீக்கி அருள வேண்டினர். கணபதியும் அவ்வாறே சாப விமோசனம் அளித்தார். ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியிலும் மோதகம், அப்பம் முதலியவைகளையும் என்னை பூஜித்த பின் ரோஹிணியுடன் கூடிய சந்திரனான உன்னை பூஜிப்பவர்களுக்கு கஷ்ட நிவாரணம் செய்கிறேன் என்று விநாயகரே கூறினார். இதுதான் சங்கடஹர சதுர்த்தி என்றும் கூறப்படுகிறது. பொதுவாக சதுர்த்தி தினங்களில் சந்திரனை கண்டால் ஓராண்டு வரை தொடர்ந்து வீண் அபவாதங்கள் வந்து சேரும் என்பது சிலரின் நம்பிக்கை.
ஆண்டுதோறும் ஆவணி மாத சுக்லபக்ஷ சதுர்த்தி அன்று மண்ணாலான தன் உருவத்தை பொன்னால் செய்த பாவனையுடன் அமைத்து பல பூக்களால் பூஜித்த பின் இரவில் கண்விழித்து முறையாக பூஜித்தால் அவ்வாறு செய்பவனுக்கு அவன் தொடங்கிய காரியத்தில் வெற்றியையும் சகல காரியங்களில் சித்தியையும் அளிக்கிறேன் என்று விநாயகரே சந்திரனுக்கு கூறுவதாக அமைந்துள்ளது. ஸ்ரீயமந்தக மணி என்ற ரத்தினத்தின் காரணமாக பல அபவாதங்களுக்கு ஆளான கிருஷ்ணருக்கு நாரதர் இக்கதையை கூறி கிருஷ்ணனே சங்கடஹரண சதுர்த்தி பூஜை செய்து அவப்பெயர் நீங்க பெற்றார் என்றும் அறிகிறோம். இந்து மக்கள் அனுஷ்டிக்கின்ற விரதங்களில் விநாயகர் சதுர்த்தி விரதம் முக்கியமானது. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத சுக்லபக்ஷ சதுர்த்தி அன்று விநாயகர் சதுர்த்தி அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்றைய தினம் உலகமெங்கும் உள்ள இந்துக்கள் பயபக்தியோடு விநாயகரை வழிபாடி வழிபாடியற்று உண்ணா நோன்பிருந்து தான தர்மங்களில் செய்து கொண்டிருக்கின்றனர். நாட்டுக்கு நாடு அந்த அந்த கொண்டாட்டங்கள் வேறுபட்டு முறைகளில் கொண்டாடப்படுவதையும் நாம் காணலாம். ஆவணி மாதம் சுக்லபக்ஷ சதுர்த்தி தினத்தில் அதிகாலையில் எழுந்து மூஷிக வாகனனை முழு மனதோடு நினைத்து நீராட வேண்டும். பூஜை அறையில் சுத்தமான மணப்பலகை வைத்து அதன் மீது கோலம் போட வேண்டும். அதன் மேல் தலைவாழை இலை ஒன்றை வடக்கு பார்த்து வைத்து அதன் மேலே பச்சரிசியை பரப்பி வைக்க வேண்டும். அதன் பின்னர் பூஜை ஆரம்பிக்க வேண்டும். பிள்ளையார், விக்னேஸ்வரர், கணேசர், கணபதி, கணாதிபதர், ஐங்கரன், ஏரம்பன், இலோம்பதர் இலோம்பதரர், குசாக்கிரசர், கந்தபூர்வசர், மூத்தோன், ஒற்றை மறுப்பிடன், மூஷிக வாகனன், வேழமுகன், கயமுகன், ஓங்காரன், பிரணவன் என்று பல நாமங்கள் விநாயகருக்கு வழக்கில் உள்ளது. இவற்றுள் விநாயகர் என்பதே மேலான தலைவர் என்று அர்த்தப்படும். விமே விமேலான நாயகர் தலைவர், தனக்கு மேலாக ஒருவர் இல்லாதவர் என பொருள்படும். அதே போல விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், ஐங்கரன் என்றால் தும்பிக்கையுடன் சேர்த்து ஐந்து கரங்களை உடையவர் என்றும் அர்த்தப்படும். கணபதி என்பது கணங்களுக்கு அதிபதி என்றும் பொருள்படும். இவ்வாறே அவரது சகல நாமங்களுக்கும் வெவ்வேறு அர்த்தங்கள் அந்தந்த பெயர்களில் பொறிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டிலும் விநாயகருக்கான விரத நாட்கள் அநேகமாக சதுர்த்தி திதி என்றே கூடுவதை அவதானிக்கலாம். சுக்லபக்ஷ சதுர்த்தி என்றும் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி என்றும் இரண்டு சதுர்த்தி விரத தினங்கள் மதாந்தம் சம்பவிக்கின்றன. சுக்லபக்ஷ சதுர்த்தி என்று சதுர்த்தி விரதம் என்றும் கொள்வர். அவற்றுள் ஆடி மாதத்தில் வருகின்ற சுக்லபக்ஷ சதுர்த்தி நாக சதுர்த்தி என்றும், ஆவணி மாதத்தில் வருகின்ற சுக்லபக்ஷ சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி என்றும் வைத்துக் கொள்ள வைத்துக் கொள்கின்றனர். இதே போல மாதாந்தம் கிருஷ்ண பட்சத்தில் வருகின்ற சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி என்றும் கூறுகிறார். விநாயகரை துதிப்போரின் சங்கடங்களை அவர் நீக்கி அருள்வார் என்பதனால் அத்தினத்தில் வருகின்ற விரதத்தை சங்கடஹர சதுர்த்தி விரதம் என்கின்றனர். இருந்தும் ஆவணி மாதத்தில் வருகின்ற கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியை சங்கடஹர விநாயகர் சதுர்த்தி என்றும் வழங்குவர். ஆவணி மாதத்தில் வருகின்ற இரண்டு சதுர்த்தி விரதங்களும் மிகவும் முக்கியமானவை. எனினும் விநாயகர் சதுர்த்தி விரதமே அதி விசேஷமானது. சுக்லபக்ஷ சதுர்த்தி என்று அதிபதியான தேவி விநாயகரை வழிபட்டு மத்தியான நேரத்தில் தரிசனம் பெற்று உய்ந்தாள் என்றும் அந்நாளில் அந்நேரத்தில் விநாயகரை குறித்து விரதம் அனுஷ்டித்து வழிபடுபவர்களுக்கு விநாயகரின் அருளும் சுகபோக சௌபாகியங்களும் கிடைக்கப் பெறுவது நிச்சயம் என்றும் கூறுவர். வரசித்தி விநாயகர், இஷ்டசித்தி விநாயகர், விக்ன நிவாரண கணபதி, வல்லப விநாயகர், சித்தி புத்தி விநாயகர் என்றெல்லாம் பல பெயர்களால் விளங்கினாலும் விநாயகரின் தத்துவம் ஒன்றே. ஈசன் மகனான கணபதியை துதித்த பின்பே எந்த செயலையும் தொடங்குகிறோம். கேட்ட வரம் தரும் பிள்ளை குணம் கொண்டு என்றும் எவர்க்கும் பிள்ளையார் பிள்ளையாக திகழ்வதால் பிள்ளையாராகிறார் அந்த கணேசன். மேலும் வீடுதோறும் களிமண்ணால் செய்த பிள்ளையார் சிலைகள் வண்ணக்குடையுடன் வாங்கி வந்து எருக்கம்பூ அணிவித்து அருகம்புல், செவ்வந்தி, மல்லிகை, அரளி போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்வது வழக்கம். ஐங்கரனுக்கு விருப்பமான கொழுக்கட்டை, அப்பம், சுண்டல், வடை, அவல், பொரி என நிவேதனங்கள் செய்கிறோம். வாழை, திராட்சை, நாவல், விளாம்பழம், கரும்பு கரும்பு துண்டுகள், ஆப்பிள் என மிகவும் பிரியமுடன் திம்புக்கையானுக்கு அளிக்கிறோம். அறிவு நெளிந்த ஞானம் அறிவு தெளிந்த ஞானம் முதலியவற்றை அளித்து எடுத்த செயல்கள் தடைவரா வண்ணம் காத்தருள வேண்டுகிறோம். பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று ஔவையார் பாடியது போல் இறைவன் வாழ்வில் நலம் பெற வேண்டி நிற்கின்றோம். மறுநாள் புனர்பூஜை செய் என்று சொல்லப்படும் சிறு பூஜை செய்து நல்ல நேரம் பார்த்து பிள்ளையார் சிலைகளை எடுத்துச் சென்று கிணற்றிலோ குளத்திலோ ஆற்றிலோ விட்டு விடுவது வழக்கம். ஓம்.